வணக்கம் மக்களே. எலுமிச்சை ஜூஸும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். நீங்க தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை தினமும் குடிக்கலாம் மக்களே. ஸோ உங்களுக்கு அது ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை தரும். தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், சுருக்கங்களை இந்த எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு குறைக்குது. வாய் துர்நாற்றத்தை எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு போக்கி சீரான சுவாசம் தருவதற்கு உதவிகரமாக இருக்கு. நுரையீரல் தொற்றுகளை நம்ம தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் குறைக்கிறதால குறைச்சிக்கலாம். எலுமிச்சம்பழத்துல உடலுக்கு தேவையான விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கு. இந்த எலுமிச்சை ஜூஸ் நம்ம தினமும் ஒரு டம்ளர் குடிக்கும் போது சிறுநீரகத்துல கற்கள் உருவாக தடுக்கப்படுகிறது. உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, அப்புறம் நீரிழிவு வியாதியால் அவஸ்தைப்படுபவங்க, இவங்க எல்லாருமே தினமும் ஒரு டம்ளர் இந்த எலுமிச்சை ஜூஸை தாராளமாக குடிக்கும்போது அந்த பிரச்சனை அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படும். குறிப்பாக உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க கட் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைச்சிக்கலாம். வயிற்று வலி, வயிற்று உப்புசம், நெஞ்சு எரிச்சல், கண் வலி இது எல்லாத்தையுமே சரியாகக்கூடிய ஒரு ஒப்பற்ற சாறு, உயர்ந்த கிருமி நாசினியாக செயல்படக்கூடிய ஒரு ஒப்பற்ற சாறு இந்த எலுமிச்சை ஜூஸ் தான் மக்களே. ஸோ எலுமிச்சை ஜூஸ்ல இன்னும் என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு, எலுமிச்சை ஜூஸுடைய மருத்துவ மகத்துவ நன்மைகள் எல்லாம் என்னென்ன, வாங்க ஒவ்வொன்றா விளக்கமாக தெரிஞ்சுக்குவோம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்முடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நீங்க தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை தாராளமாக குடிக்கலாம் மக்களே. ஸோ உங்களுடைய பிபி, பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த ரத்த அழுத்தம் நீங்க தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் குடிக்கும்போது குறைஞ்சிரும். எலுமிச்சை ஜூஸ்ல விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கிறதால சிவப்பு ரத்த அணுக்களுடைய உற்பத்தியை இது பெருக்கி பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. மேலும் இந்த எலுமிச்சை ஜூஸ்ல இருக்கக்கூடிய பொட்டாசியம் மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டுது. மூளை மற்றும் நரம்புகளை சிறப்பாக செயல்படுத்துவதன் மூலமாக நம்ம சிந்தித்து செயல்படலாம். குறிப்பாக உங்களுடைய பிபி, பிளட் பிரஷரை நீங்க குறைக்கிறதுக்கு தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை தவறாம குடிங்க. எல்லாரும் குடிக்கலாம், இதுல எந்த விதமான ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. எலுமிச்சை ஜூஸ் நீங்க உடல் எடையை குறைக்கிற நோக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க எடுத்துக்கொள்ளணும் மக்களே. வெது வெதுப்பான நீர்ல எலுமிச்சை ஜூஸை நீங்க கலந்து தினமும் காலையில வெறும் வயிற்றுல நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள்லாம் கரைஞ்சி உடல் எடையை இது குறைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஸோ உடல் எடை குறைக்கிறதுக்கு நீங்க நிறைய டயட்டை ஃபாலோ பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ணுங்க. ஆனா உங்களுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு நீங்க அவசியமாக பண்ண வேண்டிய ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, வெது வெதுப்பான நீர்ல எலும்பு ஜூஸை கலந்து தினமும் காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது தேவையற்ற கொழுப்புகள் உங்களுக்கு கரைஞ்சிரும். ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை விரைவில் நீங்க குறைக்கணும்னு நினைக்கும் போது தினமும் காலையில் எலும்பு ஜூஸோட மஞ்சள் துளியும் கலந்து நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை நீங்க ஆரோக்கியமாக குறைச்சிருக்கிறத நீங்களே உணர்வீங்க. ஸோ கண்டிப்பா உடல் எடையை குறைக்கிறதுக்கு எலும்பு ஜூஸை எடுத்துக்கோங்க. தொண்டை வலி சரியாகிறதுக்கு நீங்க எலும்பு ஜூஸ் குடிச்சிக்கலாம் மக்களே. தொண்டை வலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல பேருக்கு வருது. இது எதனாலன்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்க சாப்பிடக்கூடிய ஃபுட்டு, அவங்க குடிக்கக்கூடிய தண்ணி, இது எல்லாமே அவங்களுக்கு காரணமாக இருக்கு.
குறிப்பாக எலுமிச்சை ஜூஸை இவங்கெல்லாம் குடிக்கும்போது கண்டிப்பாக அந்த எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய அந்த கிருமி நாசினி இருக்கும்போது, எலுமிச்சை ஜூஸும் ஒரு கிருமி நாசினி. ஸோ நீங்கள் எலுமிச்சை ஜூஸை குடிக்கும்போது தொண்டையில் பட்டு அது உள்ளே போகும் பார்த்தீங்களா, அதனால உங்களுக்கு அந்த தொண்டை வலி கோளாறுகளுக்கு அது தீர்வு கிடைக்கும். குறிப்பாக உடனே நீங்கள் தொண்டை வலி சரி பண்ணணும் அப்படின்னா அந்த எலுமிச்சை ஜூஸை தொண்டையில மூலமாக தொண்டையில வச்சு நீங்கள் கொப்பளிக்கணும். உங்களோட தொண்டையில அந்த எலுமிச்சை ஜூஸ் படக்கூடிய அளவுக்கு நீங்கள் கொப்பளிக்கும் போது அந்த தொண்டை வலி உங்களுக்கு சரியாயிடும். ரத்த கொதிப்பு குறைஞ்சு போகிறதுக்கு நீங்கள் எலுமிச்சை ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் தாராளமாக குடிக்கலாம். எலுமிச்சினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்ன அப்படின்னா இது ரத்த கொதிப்பை கண்ட்ரோல் பண்ண உதவுது, கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கு. மற்றும் உங்களது உடலை சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கும். இப்போ நீங்க நிறைய ஒர்க் பண்றீங்க, உங்களுடைய உடம்பு ரொம்பவே டயர்டாக இருக்கு அப்படின்னா நீங்க தனியாக ரெஸ்ட் எடுக்கணும்னு கிடையாது. உங்களுடைய உடலுக்கு மறுபடியும் எனர்ஜியை கொண்டு வர்றதுக்கு, சோர்வை நீக்கிறதுக்கு நீங்க ஒரு டம்ளர் எலும்பு ஜூஸை குடிக்கும் போது உங்களுக்கு ஓய்வு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஓய்வு கிடைச்ச மாதிரி தான் நீங்க மறுபடியும் மறுபடியும் சுறுசுறுப்பாக வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. எலுமிச்சனுடைய மற்றொரு சிறந்த பண்புன்னு சொன்ன அந்த ரத்த கொதிப்பு கண்ட்ரோல் பண்ணும் பார்த்தீங்களா, அதுக்கு நீங்க கண்டிப்பாக வந்து நீங்க கண்டிப்பாக அந்த உங்களுடைய மன அழுத்தத்தையும் குறைச்சி உங்களுடைய ரத்த அழுத்தத்தையும் நீங்க குறைச்சிக்கிறதுக்கு எலும்பு ஜூஸை ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. செரிமான பிரச்சனையை சரி பண்றதுக்கு நீங்க தினமும் ஒரு டம்ளர் எலும்பு ஜூஸ் எடுத்துக்கலாம் மக்களே. நம்ம உடல்ல செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லைன்னு வச்சுக்கலாம், நம்மளுடைய உடல்ல பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும். எனவே நம்ம அந்த பிரச்சனைகள் இருந்து வராம தடுக்கணும் அல்லது அந்த பிரச்சனைகளை நம்ம குணப்படுத்திக்கணும் அப்படின்னா தினமும் நம்ம எலும்பு ஜூஸ் குடிக்கணும். இது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கசடுகளையும், அதாவது அனைத்து கழிவுகளையுமே அடித்து வெளியே தள்ளிடும். செரிமான பிரச்சனையே இல்லாமல் உங்களை ஆரோக்கியமாக வைக்கும். தினமும் நீங்க ஒரு டம்ளர் எலும்பு ஜூஸை தாராளமாக குடிங்க. மூட்டு வலி உங்களுக்கு இருக்கா? மூட்டு வலி குணமாகிறதுக்கு ஒரு டம்ளர் எலும்பு ஜூஸை டெய்லியும் குடிச்சிட்டு வாங்க. தினமும் நீங்க எலும்பு ஜூஸ் குடிக்கும் போது மூட்டு வலி பிரச்சனைகள் வந்து நீங்க விடுபடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆரோக்கிய நன்மைகள் எலும்பு ஜூஸ்ல இருக்கு. பிஹெச் அளவுகளை நீங்க உங்களுடைய உங்களுடைய உடல்ல நீங்க சரியான அளவுல வச்சுக்கிறதுக்கு எலும்பு ஜூஸ் எடுத்துக்கோங்க. நம் உடல்ல அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துறதுல எலுமிச்சை வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடல்ல அமில பண்புகள் அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நல குறைவு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வரக்கூடாது, முன்னாடி தடுக்கணும், குணப்படுத்திக்கணும் அப்படின்னா எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். எலுமிச்சையில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவை வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகர்த்து எரிஞ்சிரும். ஸோ பிஹெச் அளவுகள்ல இம்பேலன்ஸாக வந்து ஏதாவது இருக்குது, பேலன்ஸ் இல்லாமல் ஏதாவது இம்பேலன்ஸாக போயிட்டு நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, குறைச்சிக்கிறதுக்கு, வராமல் தடுக்கிறதுக்கு தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை நம்ம இப்போ இருந்தே குடிக்க ஆரம்பிக்கணும். கல்லீரல் பிரச்சனையை சார்ந்தவரா நீங்க கல்லீரல் பிரச்சனையை குணப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய நிறைய மருத்துவ முறைகளோட சேர்த்து ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸையும் தினமும் குடிங்க தினமும் குடிங்க. குறிப்பாக எலுமிச்சை சாறு கல்லீரல் கூடிய நச்சுக்கிருமிகளை அழிச்சிரும். இதனால கல்லீரல் சுத்தமடைவது மட்டும் இல்லாம கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு விரைவில் தீர்வு காணுவதற்கு உதவிகரமாக இருக்கும் எலுமிச்சை ஜூஸ். மலச்சிக்கல் சரியாகிறதுக்கு நீங்க தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை குடிங்க மக்களே. மலச்சிக்கல் பிரச்சனையால அவஸ்தைப்படுபவர்கள் இந்த எலுமிச்சை ஜூஸை வந்து தினமும் பருகி வந்தாங்க அப்படின்னா செரிமானம் அவங்களுக்கு மேம்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க எலுமிச்சை ஜூஸை குடிக்கும் போது நலம் பெறலாம். சிறுநீர் அடைப்பு உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் அப்புறம் சிறுநீர் அடைப்பு போன்ற பிரச்சனைகளை நீங்க எலுமிச்சை ஜூஸ் எடுக்கும் போது உங்களுக்கு குறைஞ்சிரும். உடல் நச்சுக்களை வெளியேற்றும் எலுமிச்சை ஜூஸ். உடலினுடைய தற்காப்பு சக்தி எலுமிச்சை ஜூஸ் அளவு தான் பெருகும். ஸோ உங்களுடைய இம்யூன் பவரை நீங்க இன்க்ரீஸ் பண்ணி பலவிதமாக சீசனாக அட்டாக்கக்கூடிய நோய்கள், தொற்று நோய்கள் போன்றவற்றை நீங்க குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுத்துக்கலாம். அதுக்கு நீங்க தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் குடிக்கணும். கடல் உப்பை சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு உப்பி போன மனிதர்கள்லாம் எலுமிச்சை ஜூஸ் குடிக்கும் போது அவங்களுடைய கட்டழகு மேனி அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
கனிகள்லேயே மதியுக மந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய குணத்தை உடையது இந்த எலுமிச்சை ஜூஸ் தான் மக்களே. ஸோ எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு பலவிதமான நோய்களை குணப்படுத்த சொன்ன பார்த்தீங்களா? இப்போ வரிசையாக சொல்கிற மாதிரிங்க என்னென்ன நோய்களை குணப்படுத்துது அப்படின்றத. எலுமிச்சம்பழம் அதை நீங்கள் ஜூஸாக குடிக்கும்போது பித்தத்தை உங்களுக்கு போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், சரும நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை உங்களுக்கு தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை ஆற்றும், தேள் கடிக்கு உதவும், மஞ்சள் காமாலையை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் சுற்றிற்கு உதவும், யானைக்கால் வியாதியை குணப்படுத்தும். எலுமிச்சம்பழம் நீரிலும் காற்றிலும் ஏற்படக்கூடிய கதிரியக்க அபாயத்தை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கு. எலுமிச்சம்பழத்துடைய தோலில் இருக்கக்கூடிய ஃபியோஃபிலின் நம்ம சொல்லக்கூடிய சத்து தான் அதுக்கு காரணம். தினமும் நீங்க எலுமிச்சை ஜூஸை குடிக்கிறீங்க, எலுமிச்சையை நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கதிரியக்கத்தை தாக்கி உங்களால் தப்பிக்க முடியும். புற்றுநோய்க்காரர்களுக்கெல்லாம் எக்ஸ்ரே சிகிச்சையால் ஏற்படக்கூடிய கதிரியக்க தீங்க கூட எலுமிச்சை தடுக்குது. விளையாட்டு, ஓட்டப்பந்தயம், கடுமையான வேலை, இது எல்லாத்துலையுமே ஏற்படக்கூடிய களைப்பை நீக்க ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உடனே நம்ம அதை கடிச்சு அதோடைய சாறை நம்ம விழுங்கிறது அல்லது அதை பிழிஞ்சு சர்க்கரை போட்டு நம்ம குடிக்கும்போது நம்மளுக்கு உடனடி தெம்பு, உடனடியாக ஆற்றல் வந்து ஃபாஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ உண்ணாவிரதம் இருந்து முடிக்கிறவங்கெல்லாம் மீண்டும் சாப்பிடும்போது எலுமிச்சம்பழ சாறு தான் குடிச்சிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உணவு சாப்பிடுவாங்க. அப்போ தான் அவங்க அஜீரண பிரச்சனைகள் நேருவதுலேருந்து அவங்கள தடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்ணாவிரதத்தை முடிக்கும் போது எலுமிச்சை ஜூஸ் குடிப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப நேரம் வந்து சாலிட் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடாம இருப்பாங்க. திடீர்னு அவங்க கொஞ்ச நேரம் கேப் விட்டு சாலிட் ஃபுட் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அஜீரண சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதை போக்குறதுக்கு தான் ஒரு பழசாறு கொடுக்கணும் போது அதுலேயே ஹையஸ்ட்டாக அதிக மருத்துவ நன்மைகள் கொண்டிருக்கக்கூடிய சீக்கிரமாக வந்து அந்த அஜீரண பிரச்சனைகளை ஏற்படாமல் காப்பாற்றுறது இந்த எலுமிச்சை ஜூஸ். அதனால தான் வந்து உண்ணாவிரதம் முடிந்து முடிக்கிறவங்களுக்கு இந்த எலுமிச்சை ஜூஸ் தராங்க. ஸோ வந்து எலுமிச்சை ஜூஸில் ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் இருக்குதுங்க மக்களே. நமக்கு எளிமையாக கிடைக்கும் இந்த எலுமிச்சம்பழம். அதனால எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை விட்டுட்டு நம்ம அதிகமாக வந்து நிறைய காசு செலவு பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தினமும் நம்ம தொடர்ந்து வந்து ஒரு சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த விஷயங்கள்லாம் நமக்கு வந்து சால்வ் ஆகணும், இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு டம்ளர் ஜூஸ் போட்டு நம்ம தினமும் குடிக்கும்போது பலவிதமான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும், பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு குணமாகும். ஸோ தொடர்ந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை குடிச்சு அதில் கூடிய ஆரோக்கிய நன்மைகளை பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.